ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்கள் கிறிஷ்டேக். நீங்கள் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ஸ்டேட்டஸை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரில அப்படின்னா உங்களுக்காக தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பெல் ஐக்கனை தட்டுவாங்க. அப்புறம் தான் நான் மறுபடியும் சரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு எந்தவித அப்ளிகேஷனும் தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸை டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டேட்டஸுங்கிற ஒரு ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸுங்கிற ஐக்கானை வந்து செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா, பிடிச்சிருக்கு நான் வந்து டவுன்லோட் பண்ணி என் ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் வந்து முழுமையாக பார்க்கணும். முழுமையாக பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்துட்டு உங்களுடைய ஃபைல் மேனேஜர் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபைல் மேனேஜர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி எல்லா ஃபைல்ஸும் வந்து காட்டுவாங்க. உங்களுக்கு உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து காட்டுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அப்படின்ட்டு ஒரு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப்புங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். நான் வந்து வாட்ஸ்அப்புங்கிறத கிளிக் பண்ணேன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, டவுன்லோட் ஆப்ஷனுங்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டேட்டஸ் வச்சாங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அந்த ஸ்டேட்டஸ் பூரா இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஸ்டேட்டஸை டவுன்லோட் பண்ணணுமோ அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து டவுன்லோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவுன்லோடை கொடுத்து வந்து டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா வெற்றிகரமாக டவுன்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுக்க முடியும். இது வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லீகலாலாம் யூஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் மறுபடியும் உங்களோட வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.